பெற்றோர்கள்தான் பிள்ளைகளுக்கு வழிகாட்டிகளாய் இருக்கிறார்கள். பெற்றோர்களுடைய விசுவாசம்தான் பிள்ளைகளுடைய ஆவிக்குரிய வேராக இருக்கிறது. ஒரு விதையை நாம் விதைக்கிறோம். அந்த விதை வெடித்து முளை வெளியே வருகிறதற்கு முன்னாலே அந்த விதையானது முதலாவது என்ன செய்கிறது என்றால் வேர் விடுகிறது. அந்த வேர் உள்ளே போய் வேர் பற்றி பிடிக்க ஆரம்பித்ததற்கு அப்புறம்தான், வேர் சரியாய் போகிறதற்கு அதற்கு ஒரு இடம் கிடைத்ததற்கு அப்புறம்தான் அந்த விதையானது மேலே அது வெடித்து முளையானது வெளியே கிளம்பி வருகிறது. அது வளர்ந்து ஒரு பெரிய மரமாக மாற வேண்டுமென்றால் எந்த அளவுக்கு கீழே அதனுடைய வேர்கள் படர்ந்து செல்கிறதோ, எந்த அளவுக்கு வேர் விடுகிறதற்கு அதற்கு வழிகள் கிடைக்கிறதோ, அந்த அளவுக்கு அந்த மரம் மேலே அழகாக வளர்ந்து பலன் கொடுக்கிற ஒரு மரமாக மாறுகிறது. அதை போல நம்முடைய விசுவாசம் நம்முடைய பிள்ளைகளுக்குரிய ஆவிக்குரிய வேராக இருக்கிறது. நம்முடைய விசுவாசத்தை பார்த்துத்தான் நம்முடைய பிள்ளைகள் வளர்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நாம் கொஞ்ச தூரம் சிலுவையை சுமக்க, அது கட்டாயத்தின் பேரிலேயோ விருப்பத்தின் பேரிலேயோ சிலுவையை சுமக்கிறதற்கு, இயேசுவின் சிலுவையை சுமக்கிறதற்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் விருப்பப்பட்டு இயேசுவின் சிலுவையை சுமக்கிறவர்களாய் மாறுவார்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், நாம் கட்டாயத்தின் பேரிலேயோ விருப்பத்தின் பேரிலேயோ, ஒருவேளை இன்றைக்கு சில காரியங்கள் செய்ய நாம் கட்டாயப்படுத்தப்படுகிறோம். இன்றைக்கு நாம் நமக்கு இதை நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை நாம் சில காரியங்களை செய்ய நாம் கட்டாயப்படுத்தப்படுகிறோம். ஜெபிக்க நீங்கள் ஜெபித்துத்தான் ஆகணும், ஒரு மணி நேரமாகிலும் ஜெபித்துத்தான் ஆக வேண்டும் என்று சொல்லி நாம் ஜெபிக்க கட்டாயப்படுத்தப்படுகிறோம். வேதத்தை வாசிக்க நாம் கட்டாயப்படுத்தப்படுகிறோம். கர்த்தருடைய ஊழியங்களை நிறைவேற்ற, கர்த்தருக்கு பணிவிடைகளை செய்ய, அவருடைய ஆலயத்திலே செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய, யாரோ ஒருவருக்கு நம்மால் முடிந்த சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும், ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கு நாம் கட்டாயப்படுத்தப்படுகிறோம். அப்படி கட்டாயப்படுத்தப்படுகிற அந்த சூழ்நிலையிலும் சந்தோஷத்தோடு இதை நான் செய்ய வேண்டும் என்று சொல்லி மனதார நாம் அதை ஏற்றுக்கொண்டு செய்வோம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் விருப்பப்பட்டு, நாம் கட்டாயப்படுத்தாமலேயே சொல்லாமலேயே விருப்பப்பட்டு கர்த்தருக்காக ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அநேக முற்பிதாக்களை நீங்கள் கவனித்து பாருங்களேன். பாடுகளின் மத்தியிலையும் உபத்திரவத்தின் மத்தியிலையும் சரியான அவர்களுக்குரிய ஆகாரங்கள் இல்லை, ட்ரெஸ் இல்லை. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கர்த்தருக்காக நின்றார்கள், கர்த்தருடைய ஊழியங்களை செய்தார்கள். அதனால் என்ன நடந்தது? அவர்கள் பிள்ளைகள் விருப்பப்பட்டு கர்த்தருடைய ஊழியங்களுக்கு வந்தார்கள். பலருடைய பிள்ளைகள் அறியப்படுகிற நிலைக்கு பலருடைய பிள்ளைகள் மாறினார்கள். இந்த சீமோன் கொஞ்ச தூரம் சிலுவையை சுமந்து கொண்டு கடந்து சென்றால் அவனுடைய பிள்ளைகள் அப்போஸ்தலருடைய நாட்களிலே ஆலயங்களிலே நன்கு அறியப்பட்ட பிள்ளைகளாக அவர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு நாம் கட்டாயத்தின் பேரிலேயோ விருப்பத்தின் பேரிலேயோ இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை சுமக்க நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம் என்றால் நம்முடைய பிள்ளைகள் அறியப்படுகிற ஒரு நிலைக்கு அவர்கள் மாறுவார்கள். கர்த்தருடைய ஊழியங்களினாலே அறியப்படுகிறவர்களாய் மாறுவார்கள். ஒருவேளை தேசத்திலே அவர்கள் மேன்மையான இடங்களிலே கர்த்தர் அவர்களை வைத்து தேசத்திலே அறியப்படுகிற பிள்ளைகளாக கர்த்தர் நம்முடைய பிள்ளைகளை மாற்றுவார்.